Hi to all. என்னுடைய சாட்டர்டே அண்ட் சண்டே என்னோட ஸ்டிச்சிங் ஒர்க் எப்படிலாம் போச்சுன்னு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃப்ரைடே ஈவினிங் ஒரு நியூ கஸ்டமர் வந்து இந்த பட்டு saree கொடுத்துட்டு போனாங்க. இதில் வந்து அவங்க ஒரு மாடல் காட்டி இதே மாதிரி கவுன் கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்கன்னாங்க. ஸோ இது வரல ஓல்டு சாரியில் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். 500 ரூவாய்க்குள்ளே புது saree எடுத்து கொடுத்து கூட என்கிட்ட கஸ்டமைஸ் பண்ணி வாங்கியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட்டு 1000 ரூபா அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி 1000 ரூபாய்க்கு saree எடுத்து கஸ்டமைஸ் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருந்தேன். அவுட்லுக் எப்படி வருமா, அவங்க கேட்ட மாதிரி வருமா, அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமா அப்படின்ட்டுலாம். ஏன்னா இது கொஞ்சம் அர்ஜென்ட்டான ஒர்க்கு, வெனஸ்டேவே வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே எனக்கு கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்கெலாம் இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு அவங்க கேட்ட டைமில் வேற கொடுக்கணும் இல்லையா, என்ன பண்ணலான்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி சாட்டர்டேவே முடிச்சிடலான்ட்டு ஃப்ரைடேவே வந்து அதை கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ என்னோடய பெண்டிங் ஒர்க்கை சாட்டர்டே மார்னிங் எந்திரிச்சு ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கவுனை வந்து கஸ்டமைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஸ்டிச்சிங் ஒர்க்கை பொறுத்தளவு நாம் ஒரு பிளான் போட்டிருப்போம். பட் அது மேக்ஸிமம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் ஒரு 50% தான். அது பாட்டில் ஒரு ஆப்போசிட்டாக ஒரு மாதிரி நடக்கும். பட் அதுவும் நல்லது தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த மாதிரி அர்ஜென்ட் கஸ்டமர்ஸ்லாம் வரும்போது முடிஞ்ச அளவுக்கு நான் எடுப்பேன். இல்லை என்னால் சுத்தமாக முடியாதுன்னா நான் ஓப்பனாகவே சொல்லிடுவேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்ககிட்ட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், ஒரு டெய்லர் கிட்ட ஒரு கிளாத்தை நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா முன்னாடியே போய் கொடுத்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 நாளாச்சும் அவங்களுக்கு முன்னாடியே கொடுத்தீங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி பிளான் போட்டுப்பாங்க. ஸோ ரொம்ப அர்ஜென்ட்டாக கொடுத்தா அவங்களுக்கான ஒர்க் வந்து கொஞ்சம் டிலே ஆகும்ல. ஸோ புரிஞ்சுக்கோங்க. Thank God இந்த கஸ்டமர் வந்து எனக்கு 4 டேஸ் டைம் கொடுத்தாங்க. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவே இருந்துச்சு. 2 டேஸ்லேயே வந்து நான் இதை முடிச்சிட்டேன் ஃபுல்லாக. கொஞ்சம் அயனிங்லாம் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. ரொம்பலாம் அயன் பண்ணல, லைட்டாக மட்டும் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இந்த கவுன் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து ஹிப்புக்கு ஒரு பெல்ட் வேறு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அதையும் பண்ணியிருக்கேன், வீடியோவில் காட்டல. ஓவரால் லுக் எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சாட்டர்டே இந்த யூனிஃபார்ம் கவுன் வேறு தைக்க வேண்டியது இருந்துச்சு. இதுவும் கொஞ்சம் அர்ஜென்ட்டில் தான் கொடுத்தாங்க. மண்டே போட்டு போகணும், கொஞ்சம் பார்த்து கொடுங்க அப்படின்னாங்க. எனக்கு சண்டே கொஞ்சம் ஒர்க் இருந்தனால நான் சாட்டர்டேவே இதையும் முடிச்சு வச்சுட்டேன். இது இல்லாமல் ஒரு 2 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், பட் வேறு வேறு கஸ்டமர், தனித்தனியாக அதையும் பிரித்து வச்சுட்டு ஒன்று வந்து சாட்டர்டேவே பண்ணிட்டேன். இன்னொன்று மட்டும் சண்டே மார்னிங் முடிச்சுட்டு அப்படியே என்னோடய அதர் ஒர்க் வந்து நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டேன். இப்படி தான் என்னோடய சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.